அன்பிற்கினிய சமண சொந்தங்களே, நாம் இப்போது இருப்பது திருத்தணியிலேருந்து சுமார் ஒரு 5 கிலோமீட்டரில் திருத்தணி மலைக்கு பின்புறத்தில் சிறிய மலை. அந்த மலையில் குவாரிகளால் முற்றிலுமாக சேதப்படுத்தப்பட்டு எஞ்சி இருக்கக்கூடிய கற்படுக்கை தான் இங்கே பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய பள்ளம். இது முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஏறி செல்வதற்கு படிக்கட்டுகள் இங்கே இருக்குது. இந்த படி வழியாக ஏறி பார்க்கணுன்னா இங்கே ஒரு 2 கற்படுக்கைகள், மழை நீர் போகாமல் இருக்கிறதுக்கு இங்கேயும் கற்படுக்கைகள், மழை நீர் வெளியேறுவதற்கு வாய்க்கால் வெட்டப்பட்டிருக்கு. இது ஒரு பாறை கீழே இருக்குது. இன்னொரு இடத்துல சுமார் 5-6 கற்படுக்கைகள் இருக்குது. ஆனால் முற்றிலுமாக குவாரியால் குகை பகுதியான சேதப்படுத்தப்பட்டு தரை பகுதியில் சேதப்படுத்தப்பட்டு மீதி மிஞ்சி இருக்கக்கூடிய கற்படுக்கை தான் இப்போ பார்க்குறோம். ஒரு பெரிய கற்படுக்கை, அதுக்கு அருகே சின்னது. இங்கே தொடர்ந்து 1, 2, 3, 4, 5 கற்படுக்கைகள் தலையண அமைப்போடு இருக்கிறது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குகை இருந்ததுக்கான பகுதியே இல்லாமல் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியிலையும் கற்படுக்கைகள் ஒரு 3 படுக்கைகள் இருக்குது. இதுலேயும் கற்படுக்கைகள் தான். இதை தொடர்ந்து இன்னொரு பெரிய பாறை, அந்த பாறை பகுதிக்கு அடியிலையும் இரவு மாலை நேரம் ஆயிட்டதுனால வெளிச்சம் சரியாக இல்லை. இங்கேயும் கற்படுக்கைகள் இருக்குது. திருத்தணி சுற்றி இருக்கிறவங்க, திருத்தணி பக்கம் பிளான் பண்ணுறவங்க இந்த அரமாமலையை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. இது ஒரு நண்பர் கூற இது போல் கற்படுக்கைகள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு காலையிலேருந்து நகரி பக்கத்தில் இருக்க ஒரு சமண பள்ளியை பார்த்தோம். இதுக்கு அடுத்து திருத்தணி பக்கத்தில் இருக்கக்கூடிய சமண பள்ளி இது. வாய்ப்பு இருப்போர் கண்டிப்பாக வந்து தரிசனம் செய்யுங்க. குவாரியால் முற்றிலுமாக சேதப்படுத்தப்பட்டு எஞ்சி இருக்கக்கூடிய கற்படுக்கைகளை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.
உனக்கே தெரியலையாப்பா? நான் உன்னை பெரிய ரவுடி நினைச்சேன்.